காலை வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நிறைய பேர் குழந்தை செல்வம் பற்றி கேட்குறாங்க. வியூவர்ஸ் எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். நிறைய மேட்டர்ஸ் இருக்குது உங்களுக்கு. குழந்தை செல்வம் நிறைய பேர் விசாரிக்கிறாங்க. குருவாயூரில் துலாபார நேர்த்திக்கடன் இருக்குது. நீங்கள் நான் குழந்தை எனக்கு கிடைக்கட்டும், குழந்தையுடைய எடைக்கு எடை பழம் வெல்லம் எது வேணாலும் கொடுக்கேன்னு வேண்டிக்கலாம். இல்லை உங்களுடைய எடைக்கு எடை கொடுக்கேன்னு வேண்டிக்கலாம். வேண்டிட்டு போய் செய்தீங்கன்னாலும் குழந்தை வரம் கிடைக்கும். கண்ணனை பணி மனமே தீனமே, கண்ணனை பணி மனமே, பாண்டவனே என்னை பக்த சகாயனை பரமனை மாயனை கண்ணனை பணி மனமே. கண்ணனை பணிந்தால் சகலமும் கிடைக்கும். ஏன்னா அவர் காக்கும் கடவுள். கோபிகைகளிலே ராதை வந்து ஸ்பெஷல். ஏன்னா அவளுடைய